அந்த ஆனி அமாவாசையில எனக்கு ஒரு அற்புதம் நடந்தது சக்தி, அதையும் நான் சொல்லிக்க விரும்புறேன். போன ஆனி அமாவாசை 2024 ஆனி அமாவாசை அன்னைக்கு மருவத்தூர்ல இருக்கிறோம். அதுக்கடுத்து 2 நாள் கழிச்சு ஞாயிற்றுக்கிழமையில அம்மாவுடைய பேர குழந்தை அகத்து தம்பிக்கு வந்து திருமணம் இல்லையா? சோ 2024 நடந்தது. அதுக்கு ஆனி அமாவாசை அன்னைக்கு எல்லாரும் அங்க போயிட்டோம், தொண்டுக்கு இருந்தோம். அடுத்த நாள் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு தம்பியோட திருமண விழாவுக்காக திருமாங்கல்ய பூஜை அன்னைக்கு 11 மணிக்கு இருந்தது. சோ அந்த நாள்ல வந்து நிறைய விஐபிஎஸ் வந்துட்டு இருந்தாங்க. முக்கியமான பக்தர்கள் அத்தனை பேரும் அம்மாவுடைய திருக்குடும்ப திருமணம்ன்றதுனால அத்தனை பக்தர்களும் முக்கியமான பக்தர்கள் எல்லாரும் வருவாங்க. அவங்களெல்லாம் பேட்டி எடுக்கணும்னு நான் எங்க டீம் ரொம்ப பரபரப்பா மருவத்தூர்ல அப்ப வேலை பார்த்துட்டு இருந்தோம். சோ கேமரா ஒரு இடத்துல செட் பண்ணிட்டு அவுட் கேட் கிட்ட செட் பண்ணிட்டு வர முக்கியமான தொண்டர்கள் எல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு அந்த கேமரா கிட்ட இதை வச்சு பேட்டி எடுத்துட்டு இருந்தோம். சோ அப்ப தேவா சார் கூட அவங்க வந்தாங்க, மியூசிக் டைரக்டர் தேவா கூட வந்திருந்தாங்க. அவங்களெல்லாம் பேட்டி எடுத்துட்டு இது மாதிரி ரொம்ப பரபரப்பா எனக்கு கிடைக்கிறவங்க எல்லாம் முக்கியமான தொண்டர்கள்லாம் வராங்க, நிறைய அனுபவங்களை வந்து நம்ம டாக்குமெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப பிஸியா இருந்த ஒரு தருணத்துல நான் ரொம்ப நாளா ஒரு சக்தியை தேடிட்டு இருந்தேன். அவங்கள வந்து பேட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு, சக்தி வேணி சக்தின்னு ஒருத்தங்க. அவங்கள வந்து நான் எனக்கு எப்படி தெரியும்னா, இது வந்து 2018 2024ல நடந்த ஒரு விஷயத்த இப்ப சொன்னேன். 2018 பேக் டு 2018ல அவங்க எங்க சக்தி பீடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப நான் எதேச்சியா அங்க போகிறப்போ அவங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க, நம்ம சக்தி பீடத்துக்கு வந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுங்க, ஆனா நான் வாங்கி கொடுத்தேன்னு தெரிய வேணாம், அவங்க போற வரைக்கும் அவங்களுக்கு எல்லாம் நீங்க பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு எங்க சக்தி பீடத்துல யார் பாத்துக்கிறாங்களோ அவங்கள்ட்ட சொல்லி எல்லாம் அவங்களை நல்லா கவனிச்சுக்கன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். இவ்வளவுதான் எனக்கு அவங்கள பத்தின அறிமுகம். நேரா பார்த்தது அப்ப மட்டும்தான். ஆனா அவங்கள பத்தி எங்க அப்பா எல்லாம் சொல்லியிருக்காங்க, நல்ல தொண்டர் சுதா, அவங்க வந்து நம்ம மாவட்டம் தான், இப்ப கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எங்க அப்பா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பட் முதல் முதல்ல நான் அப்பதான் பாக்குறேன். அவங்கள பார்த்து கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு வாரம் 10 நாள்ல எங்க அப்பாவுக்கு உடம்பு முடியாம இருந்தாங்க. அந்த சமயத்துல அவங்கள வந்து அம்மா ஹாஸ்பிட்டல் ஹார்ட் ப்ராப்ளம், சடனா ஹார்ட் ப்ராப்ளமா இருக்குமோ அப்படின்னு டாக்டர்கள் சந்தேகப்பட்டு சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. தஞ்சாவூர்ல ரெண்டு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டோம். எல்லாருமே ஆன்ஜியோ எடுக்க சொன்னாங்க. கண்டிப்பா ஹார்ட்ல பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கு அம்மா தான் எல்லாம்னு சொல்லிட்டு அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க வந்தோம். அப்ப வந்து எனக்கு எங்க அப்பானா ஹீரோ, அப்பா தான் எல்லாமே. அம்மாவை காட்டி விட்டவங்க, அம்மாவுக்கு தொண்டு செய்ய சொல்லி கொடுத்தவங்க எல்லாம் எனக்கு எங்க அப்பா தான். அவங்க உடம்பு முடியாம இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப ரொம்ப நான் வந்து எங்க அம்மா எப்பவுமே சின்ன வயசுல இருந்து எனக்கு உடம்பு முடியாத அம்மா தான். சோ இப்ப என் அப்பா அம்மா ரெண்டு பேரையும் நான் பார்த்து அழைச்சிட்டு வந்திருக்கிறேன். எனக்கு உடம்பு முடியாத குழந்தை இருக்கான். இப்படி ஒரு சூழ்நிலையில நான் வந்திருக்கிறேன்.
எனக்கும் நானும் சிக்கா இருந்தேன் அந்த சமயத்துல. சோ ரொம்ப நாளா நான் சின்ன வயசுல இருந்து என்ன பண்ணுவேன்னா, மருவத்தூர் வந்தேன்னா 9 தடவை அங்கவலம் வருவேன். அங்கவலம் வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அம்மா நடமாடின பூமி இது, நம்ம தெய்வம் நடமாடுற பூமின்னு அந்த காரைக்கால் அம்மையார் வந்து காலை வைக்க தயங்கி எப்படி தலையால நடந்து போனாங்கன்னு அந்த மாதிரி எனக்கு ஆசையா இருக்கும். மருவத்தூர் மண்ணு, அம்மா பாதம் பட்ட மண்ணுன்னு எனக்கு கால் வைக்க இதுவா இருக்கும். அதனால அங்கவலம் வர்றதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா நடந்த மண்ணுன்னு உளுந்து புரள்றதுக்கு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதனால படுத்தனா எந்திரிக்கவே மாட்டேன். எங்க அப்பா பயப்படுவாங்க, அம்மா சுதா போதும் சுதா எந்திரி எந்திரிம்பாங்க. சின்ன வயசுல சொல்றேன், அது ரொம்ப ஆசையா இருக்கும். கண்டினியூஸா பண்ணிட்டே இருப்பேன். அதுல அப்பெல்லாம் கேட்டு இடையில கிடையாது. ஸோ தொடர்ந்து பண்ணலாம், தொடர்ந்து பண்ணிட்டு இருப்போம். அதுக்கேற்ற மாதிரி தயாரா வந்துருவேன். எதுவும் சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் கரெக்டா சுடிதார் நல்லா டான்ஸுக்கெல்லாம் அப்படி பின் பண்ணிட்டு வருவோம். அந்த மாதிரி நமக்கு அதை பத்தின சிந்தனையெல்லாம் இருக்கக்கூடாது. ட்ரெஸ் மாறுமோ, அது இங்க இடிக்குமோ அங்க இடிக்குமோ எந்த கவலையும் இருக்கக்கூடாது. அம்மா சிந்தனையில பண்ணணும்ட்டு நல்லா தெளிவா அந்த மாதிரி வந்து படுத்தோம்னா நல்லா தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பேன். அந்த மாதிரி அங்கவலம் ரொம்ப பிடிக்கும். அப்படி அங்கவலம் வர ஆளு எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம போனுச்சு. செகண்ட் டெலிவரியில சிசேரியன்னால மேரேஜுக்கு அப்புறம் எனக்கு அங்கவலம் வர முடியாம போயிடுச்சு. திரும்ப வந்து அடுத்த குழந்தை பிறந்தப்ப ரொம்ப சீரியஸா முடியாம போயிடுச்சு. அதனாலயும் நான் என்னால என்ன பண்ண முடியல, அங்கவலமே வர முடியல. ஆஃப்டர் மேரேஜ் எனக்கு அங்கவலம்னா அவ்வளவு பிடிக்கும். பட் மேரேஜுக்கு அப்புறம் எனக்கு அங்கவலமே வர முடியல. ஸோ வரக்கூடாது அந்த மாதிரியான உடல்நிலை. ஸோ அப்ப அந்த மாதிரியே இருந்துட்டு இருக்கேன். இப்ப அப்பாவுக்கு இவ்வளவு முடியல. அப்பாவை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அழகா அழைச்சிட்டு வந்திருக்கோம். முதல் நாள் வந்து ஆணி அமாவாசைக்கு வீல் சேர்ல அழைச்சிட்டு வந்து வேள்வி செய்ய வச்சாச்சு. திரும்ப ரவுண்ட் பில்டிங்ல தங்க வச்சிருக்கேன். திரும்ப காலையில அபிஷேக நேரத்துல கிளம்பி போய் நான் அங்கவலம் வரப்போறேம்மா இன்னைக்கு, எனக்கு என்னதான் உடம்பு முடியலனாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு சரி பண்ணணும், சரி நீ சரி பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் அங்கவலம் வரப்போறேன்னு சொல்லிட்டு அங்கவலத்துக்கு தயாரா தலை குளிச்சுட்டு கிளம்பி போயிட்டேன். கிளம்பி போனா அப்பதான் கோயில்ல என்ன பண்ணிருக்காங்க, ஒரு புதுசா ரூல்ஸ் அங்கவலத்துக்கு டைம் போட்டிருந்திருக்காங்க. அதாவது 6 மணிக்கு மேலதான் அங்கவலம் வரணும், அதுக்கப்புறம் இந்த டயத்துக்கு மட்டும்தான் வரணும்ட்டு ஒரு போர்டே போட்டிருக்காங்க. அது அந்த அந்த மாதிரி ஒரு ரூல்ஸை வந்து அந்த மாதிரி ஒரு கைட்லைன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிருக்கிறது எனக்கு தெரியாது. அப்பெல்லாம் எப்ப வேணா அங்கவலம் வரலாம். குளிச்சுட்டு போனா நம்மள முதல்ல தலை குளிச்சுட்டு ஈர ட்ரெஸ்ஸோட போனா அங்கவலம் வரவங்கன்னு எங்கேயுமே கியூல நிக்காம நம்மள முன்னாடி வேற விடுவாங்க. நம்ம போய் அங்கவலம் வரலாம், கண்டினியூஸா பண்ணுவோம். சோ அந்த வருஷம் அப்பதான் வந்து அது மாதிரி ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க, 6 மணிக்கு மேலதான் அங்கவலம் வரணும்னு. அதனால நான் ஈர உடையோட போனதுனால நான் உள்ள போனா அங்கவலம் வந்துருவேன்னு என்ன கேட்டுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க. நான் அங்கவலம் வரமாட்டேங்க, தொண்டு செய்ய போறேன், போய் அபிஷேகத்தை பாக்குறேன்னா விட மாட்டேங்கிறாங்க. நீங்க ஈர ட்ரெஸ்ஸோட இருக்கிறதுனால இப்ப அங்கவலம் வரக்கூடாது, உங்களை உள்ள விட்டா எங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும்னு செக்யூரிட்டி விட மாட்டேங்கிறாரு. சோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பாத்தீங்கன்னா முதல் நாள் ஆணி அமாவாசை நடந்த அந்த இடத்த வந்து அலசி விடுறாங்க ஒரு டீம். அந்த மாதிரி காளி கோயில் அலசி விடுற டீம் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு தொண்டு. அதை வந்து பண்ணிட்டு இருக்கேன். தொடர்ந்து இடைவிடாம என்ன பண்றோம்னா தண்ணியை தள்ளுறோம் தள்ளுறோம் தள்ளுறோம். அவ்வளோ தொடர்ந்து குமிஞ்சு கூட்டுற வேலை. அந்த அந்த வேலையை பண்ணிட்டே இருக்கிறேன். இடையில கேப் கிடைக்கிறப்பெல்லாம் யாராவது எனக்கு தெரிஞ்சவங்களாம் வராங்க, என்ன வாமா உள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க, உள்ள தொண்டு இருக்கு வான்னு கூப்பிடுறாங்க. இவங்க விட மாட்டேங்கிறாங்க. அங்க வரவங்கள இப்ப விடக்கூடாதுங்க, அப்புறம் எங்களை தான் ஏசுவாங்க அப்படி ஏதாவது சொல்லிட்டு என்ன பண்றாங்க. ஏன்னா அன்னைக்குதான் அந்த ரூல்ஸ் வந்து நடைமுறைக்கு வருது. அது தெரியாம நான் ஈர ட்ரெஸ்ஸோட போயிருக்கிறேன்.
சோ தலை குளிச்சுட்டு ஈரம் சொட்ட சொட்ட போயிருக்கிறேன். சோ திரும்ப திரும்ப என்ன உள்ள போக முடியாத ஒரு சூழல்ல கிட்டத்தட்ட 2 மணி, ஏன்னா 2:45க்கு போனது 6 மணிக்கு மேலதான் கேட்டை திறந்து விடுறாங்க. அது வரைக்கும் இடைவிடாம கூட்டுற துண்டு தான், நிமிரவே முடியல. நமக்கு கூட்டிக்கு எல்லாம் அவ்வளவு தூரம் பழக்கம் இல்லை, குமிஞ்சு செய்யற வேலை அப்படிலாம் நம்ம அவ்வளவு தூரம் பழகி இருக்க மாட்டோம் இல்லையா? சோ தொடர்ந்து ஆனா விடாம செஞ்சுட்டு இருக்கோம், சும்மா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த தொண்டை வந்து இடைவிடாம செஞ்சுட்டு இருக்கோம். நான் திரும்ப உள்ள போனதுக்கு அப்புறமும் உள்ள போய் நம்ம அங்கவலம் வரலான்னு ட்ரை பண்ண, அம்மா நான் அப்ப என்ன நினைக்கிறேன்னா, அம்மா நான் அங்கவலம் கூட வரலமா, உன்னை வந்து தரிசனம் பண்ணிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு 8:30க்கு அப்பாவை அழைச்சிட்டு போனோம். அப்பாயின்மெண்ட் ஆன்ஜியோ எடுக்கிறதுக்கு நாங்க வாங்கியிருக்கோம். சோ அப்ப வந்து நம்ம போய் நம்ம கிளம்பி போகணுமே, டைம் ஆகுதேன்னு சொல்லிட்டு, அம்மா நான் அங்கவலம் கூட வரலமா, நான் உள்ள வந்து அங்கவலம் வரல, நான் உன்னை தரிசனமாவது பண்ணிட்டு வந்துடுறமான்னு மனசுல நினைக்கிறேன். அப்ப டக்குன்னு கேட்டை திறந்து அனுப்புறாங்க உள்ள. சோ உள்ள போனா என்ன ஆகுது, நிறைய பக்தர்கள் அங்கவலம் வர ஆரம்பிக்கிறாங்க, கண்ணாப்பின்னான்னு பண்றாங்க, வேற பக்கம் உருண்டு போறாங்க, அங்கவலம் வர பாதையில இல்லாம வேற வேற பக்கம் உருண்டு போயிட்டு இருக்காங்க. சோ அதை அவங்கள சரி பண்ற தொண்டு பண்றேன். அதுவும் குமிஞ்சு அவங்கள கூடவே போய் குமிஞ்சு ட்ரெஸ் சரி பண்றது, இப்படி வாங்கன்னு சொல்றது, இழுத்து நகர்த்தி போடுறதுன்னு மாத்தி மாத்தி வாமிட் பண்றாங்க ஒருத்தங்க, வாமிட் கிளீன் பண்றதுன்னு திரும்ப குமிஞ்சு பண்ற வேலையே ஆனா அங்கவலம் வரவங்க கூட பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஸ்டேஜ்ல ரொம்ப டைம் ஆயிடுது, இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா ஹாஸ்பிட்டல் போக முடியாதுன்ற மாதிரி நானா அப்புறம் அப்ரப்டா நிறுத்திட்டு என்ன பண்ணி வரேன், கும்பிட்டுட்டு கிளம்பி வரேன். அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு வேக வேகமா கிளம்பி ஓட்டம் நடையுமா ரவுண்ட் பில்டிங் நோக்கி ஓடுறேன். அப்ப செக்யூரிட்டி இருக்கிற உட்காந்துருப்பார் இல்லையா, அந்த கேட் அந்த டேபிள் அதை தாண்டி ரவுண்டான ஒண்ணு இருக்கும் ரவுண்ட் பில்டிங்ல, அதுக்கு தாண்டி போயிட்டு இருக்கேன். அப்ப இந்த எங்க அந்த செக்யூரிட்டி உட்கார்ந்துருக்கிற இடத்துக்கிட்ட இருக்கிற அந்த ஸ்டெப்ஸ் 2 ஸ்டெப் இருக்கும், அந்த இடத்துல இருந்து இந்த சக்தி கூப்பிடுறாங்க, பாப்பா பாப்பான்னு என்ன சத்தமா யாரோ கூப்பிடுறாங்க. திரும்பி பார்த்தா இந்த வேணி சக்தி உட்கார்ந்துருக்காங்க. நான் சொன்னேன் சக்தி பீடத்துக்கு, எங்க சக்தி பீடத்துக்கு திருவாரூர்ல ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அவங்க நான் பார்த்திருக்கேன், இல்லைன்னா எனக்கு அவங்க அடையாளம் தெரியாது யாருன்னு. அவங்க என்ன பாப்பா பாப்பான்னு கூப்பிடுறாங்க. சோ நான் திரும்பி பார்த்துட்டு என்னால நடக்கவும் முடியல, ஏன்னா அது குமிஞ்சே தொண்டு செஞ்சுட்டு வந்திருக்கிறோம். 2:45 இருந்து நேரமும் இல்லை. நான் போய் அப்பா அம்மா கண்டிப்பா அவங்க தூங்கிட்டு தான் இருப்பாங்க, நான் போய் அவங்களை எழுப்பி ஹாஸ்பிட்டல் கிளப்பணும், அந்த அவசரத்துல ஓடிட்டு இருக்கேன். இவங்க வேற கூப்பிடுறாங்களே, ரொம்ப நேரம் பேசுவாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு போகிறதுக்கு யோசிக்கிறேன். அம்மா வாமா, உன்கிட்ட ஒரு செய்தி இருக்குமா சொல்லணுமா அப்படின்னு ரொம்ப கம்பல்லிங்கா கூப்பிடுறாங்க. சரின்ட்டு ஒரு யோசனையா ஐயோ போகணுமா நேரம் ஆகுதேன்னு ஒரு வேண்டா வெறுப்பாதான் போறேன் அவங்கள்ட்ட. அவங்கள்ட்ட போனோன்னு சொல்றாங்க, அம்மா நேத்து ஆணி அமாவாசையில எனக்கு அருள்வாக்கு கிடைச்சதுமா, அம்மா எனக்கு அருள்வாக்கு சொன்னாங்க, நான் என்னை எல்லார்ட்டையும் எடுத்து சொல்ல சொன்னாங்க, உன்ன மாதிரி நல்ல ஆன்மாக்கு சொன்னா நிறைய பேர் போய் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன நம்மள நல்ல ஆன்மான்னு இவங்க எப்படி சொல்றாங்க இப்படின்னு இவங்க சொல்லும் போதே எனக்கு உள்ள ஓடுது, நேரம் ஆகுதே இப்ப போய் கூப்பிடுறாங்களே இதெல்லாம் பேசுறாங்களேன்னு உள்ள ஓடிட்டு இருக்கு. எனக்கு பதட்டம், நேரம் ஆயிட்டு நேரம் ஆயிட்டுன்னு அந்த நினைப்பு. அதுல அவங்க சொல்றாங்க, அம்மா அருள்வாக்கு சொன்னாங்க, நான் வந்து இங்க எதுக்காக அந்த மருத்துவமனையை தொடங்கி இருக்கிறேன்னா, எதுக்காக இதை ஆரம்பிச்சிருக்கேன்னா, என்ன தொந்தரவோட எந்த துன்பத்தோட இந்த வாசல் படியை மிதிக்கிறாங்களோ அதை கண்டிப்பா நான் குணமாக்கிட்டு தான் விடுவேன்.
அப்படின்னு சொல்லி, அது கண்டிப்பா குணமாகும். எந்த பிரச்சனையோட எந்த துன்பத்தோட இந்த வாசலை மிதிக்கிறாங்களோ இந்த வாசலை மிதிச்சா இந்த மருத்துவமனைக்கு வந்தா கண்டிப்பா அது குணமாக்கி தான் நான் அனுப்புவேன். அதுக்காக தான் இந்த மருத்துவமனையை நான் தொடங்கி இருக்கேன். இதை நீ எல்லார்ட்டையும் எடுத்து சொல்லுன்னு எனக்கு அம்மா அருள்வாக்கு சொன்னாங்கம்மா. உன்ன மாதிரி நல்ல ஆன்மாட்ட சொன்னா நீ 4 பேருக்கு சொல்லுவோமா, கண்டிப்பா 4 பேருக்கு போகும், அதனாலதான் உன்கிட்ட சொல்றமான்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே சந்தோஷம் சக்தி, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு சக்தி, அம்மாவே உங்க ரூபத்துல வந்து சொன்ன மாதிரி இருக்கு சக்தி. நான் இப்ப எதுக்கு தெரியுமா போயிட்டு இருக்கேன், அப்பா அங்க ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க, நான் அப்பாவுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்னு சொல்லிட்டாங்க, ஆன்ஜியோ பண்ண அழைச்சிட்டு வந்திருக்கோம். நான் எனக்கு அவ்வளோ கவலையா இருந்துச்சு. அம்மாட்ட அப்படி கேட்க போனேன், நீங்க அங்க எனக்கு எதுவும் கிடைக்கல, நீங்க பாத்தீங்கன்னா அங்க எதுவும் பண்ண முடியலையே, அங்கவளம் வர முடியலையே, நான் கொஞ்சம் வருத்தத்துலதான் வந்துட்டு இருந்தேன். நீங்க கூப்பிட்டு சொல்றது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு சக்தி, அம்மாவே சொன்ன மாதிரி இருக்கு. நான் கண்டிப்பா போய் அப்பாட்ட சொல்றேன், வேணி சக்தி சொன்னாங்கப்பான்னு சொல்றேன், அவங்க நம்பிக்கையா கிளம்பி வருவாங்க, பயம் இல்லாம கிளம்பி வருவாங்க, ரொம்ப நன்றி சக்தி, ரொம்ப நன்றி சக்தி அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டு இவங்க கூப்பிட்டதுக்கு போய் நம்ம போய் பேச தயங்கணுமே நினைச்சிட்டு போறேன். போய் அங்க போய் எங்க அப்பாட்ட அம்மாட்டெல்லாம் சொல்லி இது மாதிரி அம்மா சொன்னாங்களாம், அவங்களா என்ன நம்மளை கூப்பிட்டு சொன்னாங்கன்னா அப்ப அம்மா அவங்க மூலமா நமக்கு சொல்ல சொல்லியிருக்குல்லப்பா, நீங்க கிளம்புங்கப்பா, உங்களுக்கு ஒண்ணும் இருக்காதுன்னு சொல்லி தைரியம் சொல்லி அழைச்சிட்டு போறேன். அது மாதிரி அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போறோம். அம்மா ஹாஸ்பிட்டல் வெளியில இருந்து பாத்துருக்கோம், அது வரைக்கும் உள்ள இருந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் போனதில்லை. சோ ஃபர்ஸ்ட் டைம் போறோம். அவ்வளோ பிடிச்சிருக்கு அம்மா ஹாஸ்பிட்டல், கோயில் மாதிரியே சுத்தமா இருக்கு. செப்பல் போட கூட நமக்கு செப்பல் போட்டு நடக்க கூட கால் கூசுற மாதிரி அவ்வளவு சுத்தம், அப்படி கனிவான உபசரிப்பு, அப்படி நல்லா பாத்துக்கிட்டாங்க. அது மாதிரி டாக்டரும் நல்லா பார்த்தாங்க. பார்த்துட்டு ஆன்ஜியோ எல்லாம் எடுத்துட்டு முடிவுல என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, அம்மா குட் நியூஸ்மா, அப்பாவோட ஹார்ட் இந்த 72 வயசுல நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதுமான்னு கூப்பிட்டு சொன்னாங்க. இந்த குழந்தை பிறந்திருக்கா கூப்பிட்டு சொல்லுவாங்களா குட் நியூஸ், அந்த மாதிரி அப்பாவுக்கு வந்து ஹார்ட் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுது, ஹார்ட்ல எந்த தொந்தரவும் இல்லைன்னு சொன்னாங்க. ஜஸ்ட் மூச்சு இழுக்கிறதுல ஒரு சிரமம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பஃப் பண்றதுக்கு ஒரு மிஷின் கொடுத்து பஃப் பண்றது கொடுத்து அனுப்பிச்சாங்க, அவ்வளவுதான். சோ எந்த பிரச்சனைக்காக நாங்க அந்த வாசல்படி மிதிச்சோமோ அந்த பிரச்சனையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வந்தும் அதுக்கான எந்த தொந்தரவும் இல்லாம ஹார்ட் சம்பந்தமா எந்த ப்ராப்ளமும் அப்பா இல்லாம தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் அப்பா இருந்துட்டு தான் வேற சில தொந்தரவுகள்னால தவறி போனாங்க. ஆமா, அம்மாட்ட தான் இருக்காங்கன்றதுக்கான அதுக்கப்புறம் நிறைய அனுபவங்கள் அம்மா கொடுத்தாங்க, அது வேற செய்தி. ஆனா இந்த மருத்துவமனையை பத்தி இந்த சக்தி சொன்னாங்க, வேணி சக்தி சொன்னாங்க என்கிட்டக்க. அது மிகப்பெரிய அனுபவமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த நான் எங்க பார்த்தாலும் பேசுவேன். அதாவது எல்லா இடத்துலயும் லைவ்ல கூட சொல்லியிருக்கேன், மீட்டிங்ல நான் எங்கேயாவது பேசணும்னா சொல்லுவேன். 4 சக்திகள் யாருக்காவது உடம்பு முடியலன்னா சொல்லுவேன், அம்மா ஹாஸ்பிட்டல் போங்க, அங்க போனா நீங்க என்ன பிரச்சனைக்காக போறீங்களோ அது கண்டிப்பா அம்மா குணப்படுத்தி கொடுப்பாங்க, அம்மா எனக்கு சொல்லியிருக்காங்க, அதை நான் அனுபவத்துல பாத்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்துதான் என்னுடைய வீட்டுக்காருக்கு உடம்பு முடியாம போனுச்சு, அப்பயும் அதே ஹார்ட் டிபார்ட்மெண்ட் கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்ல போய் பார்த்து அவங்களும் நல்லா இருக்காங்க மருளால. யாருக்கெல்லாம் சொல்றோமோ எந்த பிரச்சனைக்காக அவங்க போறாங்களோ அவங்க நல்லா இருக்கிறத கண் கூடான அனுபவத்துல பார்த்துட்டு இருந்தேன். சோ இது 2018 நடந்தது.
அதுக்கப்புறம் 2024ல அதே வேணி சக்தியை நான் பரபரப்பா அந்த இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கேன்ல, அப்ப நான் பாக்குறேன். அந்த சக்திகிட்ட அந்த அந்த அம்மா எல்லாரையும் பேட்டி எடுக்கிறோம். அவங்கள்ட்ட மட்டும் ஃபோன் வந்து அந்த பட்டன் ஃபோன் தான். சோ அதனால அவங்கள பேட்டி வந்து இந்த ஜூம்ல எல்லாம் கனெக்ட் பண்ண முடியாம இருந்துச்சு. சோ இப்ப நாங்க ரெடியா கேமராமேனோட இருக்கிறோம். கேமரா வந்து ப்ராசஸ்ல இருக்கு, நீங்க வாங்க, உடனே வாங்க, நீங்க அவசியமா உங்களோட அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கணுமான்னு கூப்பிடுறேன். அவங்க சொல்றாங்க, இல்லம்மா நான் வந்து திருமாங்கல்ய பூஜைக்கு, தம்பி திருமாங்கல்ய பூஜைக்காக நான் கிளம்பிட்டு இருக்கேன், என்ன அந்த டீம்ல கூப்பிட்டுட்டு இருக்காங்க, இப்ப எனக்கு ரெக்கார்ட் பண்ண முடியாது, இந்த குழு எல்லாம் வேள்வி குழு எல்லாம் வெயிட் பண்றாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரிம்மா அப்பனா நீங்க போயிட்டு வந்துருங்க. சக்தி, உங்க வாழ்க்கை முழுக்க நடந்த எல்லாத்தையும் நீங்க விட்டுறாம சொல்லணும் சக்தி, எதையும் மறந்துடாம சொல்லணும். நான் இருந்தாலும் இல்லைனாலும் எல்லாத்தையும் மறக்காம சொல்லிடுங்க. அதுலயும் முக்கியமா இந்த ஆணி அமாவாசையை பத்தி நீங்க அவசியம் சொல்லணும் சக்தி. அம்மா உங்களுக்கு ஆணி அமாவாசைக்கு அருள்வாக்கு சொன்னாங்களோ அதை மறக்காம சொல்லிடுங்க அப்படின்னு சொல்றேன். அவங்க ஆணி அமாவாசையா, அம்மா எப்பமா எனக்கு அருள்வாக்கு சொன்னாங்க, என்னம்மா சொல்ற நீ அப்படின்னு குழப்பமா கேக்குறாங்க. இல்ல சக்தி, ஆணி அமாவாசை அன்னைக்கு அம்மா உங்களுக்கு அருள்வாக்கு சொன்னாங்களா, ஹாஸ்பிட்டல் பத்தி சொன்னாங்கல்ல உங்கள்ட்ட அப்படின்னு சொன்னா, அதை அவங்க சொல்றாங்க, எனக்கு எங்கம்மா ஹாஸ்பிட்டல் பத்தி அம்மா சொன்னாங்க, எந்த ஆணி அமாவாசையில அருள்வாக்கு கிடைச்சிச்சுன்னு அவங்க திரும்ப என்ன கேக்குறாங்க. சக்தி என்ன சக்தி இப்படி சொல்றீங்க, நீங்க சொன்னீங்கன்னா நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கேன், அம்மா எப்படி உங்கள்ட்ட சொன்னாங்க, என்னை கூப்பிட்டு நீங்க தானே என்ன பாப்பா பாப்பான்னு கூப்பிட்டு என்ன சொன்னீங்க, ரவுண்ட் பில்டிங் வாசல்ல நீங்க என்கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு சொல்றேன். எந்த ரவுண்ட் பில்டிங்க்கு எங்கம்மா நான் வந்தேன், நான் எப்பமா உன்னை பாப்பா பாப்பான்னு கூப்பிட்டேன், நான் தான் உன்னை வாய் நிறைய சுதான் கூப்பிடுவோமே, உன் பேரு தான் எனக்கு தெரியுமேமாங்கிறாங்க. எனக்கு செம்ம, என்னமா சொல்றீங்க, நீங்க தானே ரவுண்ட் பில்டிங்ல 2018ல நீங்க உட்காந்துருந்தீங்கல்ல, அந்த ஸ்டெப்ஸ் கிட்ட உட்காந்துருந்தீங்க, செக்யூரிட்டி டேபிளுக்கு பக்கத்துல இருக்க ஸ்டெப்ஸ்ல நீங்க உட்காந்து என்ன கூப்பிட்டீங்கல்ல, அந்த ரவுண்டா நான் கிட்ட போயிட்டு இருக்கப்ப என்ன கூப்பிட்டு, நான் கூட அப்பா கூட ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன், ஆன்ஜியோ பண்ண போறேன்னு சொன்னேன். சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவங்க அப்படியே குழப்பமா என்ன பாக்குறாங்க, இதெல்லாம் நான் எப்பமா நடந்துச்சு, இதெல்லாம் என்னவா புதுசா சொல்றேன் அப்படின்னு என்ன கேக்குறாங்க. என்ன இப்படி சொல்றீங்க, நீங்க 2018ல நீங்க ரவுண்ட் பில்டிங் வாசல்ல உட்காந்து எனக்கு இவ்வளவு சொன்னீங்க, இப்படி எல்லாம் சொல்றத அவங்க புதுசா கேக்குறாங்க. அப்படியே அவங்க வரவே இல்லைன்னு சொல்றாங்க சக்தி. 2018ல அவங்க வந்து என்கிட்ட பேசினதா நான் நினைச்சிட்டு இருக்கேன். அது 2024ல தான் தெரியுது அவங்க ஹாஸ்பிட்டல் ரவுண்ட் பில்டிங் பக்கம் வரவே இல்லை, ஆணி அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு அருள்வாக்கும் கிடைக்கல, அவங்கள்ட்ட ஹாஸ்பிட்டல் பத்தி அம்மா எந்த அருள்வாக்கும் சொல்லலைங்கிறது 2024ல அப்படியே சப்தகன்னி கோயில் வாசல்ல நானும் அவங்களும் பார்த்து பேசிக்கிறோம். பக்கத்துலதான் கேமரா ஓடிட்டு இருக்கு, பக்தர் குரலுக்கு எடுத்துட்டு இருக்கோம், அனுபவம் எடுத்துட்டு இருக்கோம். அந்த டீமும் பக்கத்துல இருக்கிறாங்க. நான் அந்த கேமரா விட்டு வெளியில உங்கள்ட்ட நான் தனியா அந்த அந்த டீம்ல இருந்து வெளியில ஓடியாந்து இவங்களை பேச சொல்லி கூப்பிடுறப்ப இவ்வளவு தெரியுது. ஆக அப்ப வந்து பேசுனது யாரா இருக்கணும் சொல்லுங்க? இந்த பங்காரம்மா தான். அந்த மருவத்தூர் மண்ணுல இப்படி ஒரு அருட்காட்சி கொடுத்து அந்த நேரத்துல எனக்கு இருந்த தவிப்பு, உடலால் தொண்டு செய்து ஓய்வடையும் பொழுது எனது திருக்காட்சி உண்டு அப்படிங்கிற ஒரு அருள்வாக்க எனக்கு அனுபவத்துல உணர்த்தின ஒரு செய்தியா அதை நான் நினைக்கிற சக்தி. உடலால தொண்டு செஞ்சு கண்டிப்பா நான் ஊஞ்சு போயிருந்தேன். 2.75க்கு குளிச்சுட்டு போயிருந்தேன். அதுல இருந்து ஆரம்பிச்சு குமிஞ்சு கூட்டி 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 என்னால நிமிரவே முடியல. கூட்டி பழக்கம் இல்ல.
என்னை யாரும் கூட்ட சொல்லல, நானா விருப்பப்பட்டுதான் செஞ்சேன். நானா ஒரு எனக்கு ஒரு ஆத்திரமும் அழுகையுமா என்ன பண்றது என்ன பண்றது அப்பாக்கு இப்படி இருக்கு அப்படின்னு எனக்கு வந்து அங்கவலம் வர்றதுக்கு தான் போனேன். அங்கவலம் வர்றதுக்கு உடலை, ஆனாலும் நான் ஏதாவது உடலால செய்வேன் அம்மாக்குன்னு என்ன பண்ணிட்டு இருந்தேன், விடாம செஞ்சுக்கிட்டே இருந்தேன், சும்மா உட்காரல. என்ன உடுங்க உடுங்கன்னு யார்ட்டையும் போய் டார்ச்சர் பண்ணல, அந்த மாதிரி எல்லாம் தொந்தரவு பண்ணாம மனசால இது பண்ணிக்கிட்டு என்ன நான் அதை நினைச்சிட்டு அங்கவலம் வரணுமே அப்பா அப்படி இருக்காங்களே நினைச்சிட்டு நான் என்னதான் பண்ணிட்டு இருந்தேன். நான் என்னோட சூழ்நிலைக்கு நான் அங்கவலம் வரக்கூடாது. அது அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்க, அங்கவலம் வராமையே என்னை வச்சு அங்கவலம் வர அளவுக்கான ஒரு உடல் ரீதியான ஒரு தொண்டை கொடுத்து திரும்பவும் உள்ள வந்து அங்கவலம் வரவங்களுக்கான தொண்டுகளையும் உள்ள வந்து நான் அதை தான் செஞ்சேன். எனக்கு வந்து அதை தாண்டிட்டு எனக்கு கோயிலுக்குள்ள லைன்ல போறதுக்கோ தரிசனத்துக்கு போறதுக்கோ எனக்கு முடியாத அளவுக்கு கண்ணாப்பின்னான்னு போயிட்டு இருந்தாங்க சக்திகள். அதை பார்த்துட்டு எனக்கு அவங்கள விட்டுட்டு வேற ஏதோ வேற ஒரு இதுக்கு என்னோட சுயநலத்துக்காகவோ வேற எதுக்கு போக மனசு துணியாம அவங்களோடய தான் ஓடிட்டு இருக்கேன். ஒருத்தங்களை சரி பண்ணிட்டு வரேன், அடுத்தவங்க அதை விட மோசமா போயிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க கூடயே போறேன், அப்ப அடுத்தது ஒருத்தவங்க வாமிட்டே பண்றாங்க. சோ இது மாதிரி அங்கவலம் வரவங்க கூடயே குமிஞ்சே பண்ணிட்டு இருக்கேன். சோ என்னால அதுக்கு மேல செய்யவே முடியாம இதுக்கு மேல எதுவுமே பண்ண முடியாது, விழுந்துருவோம் நம்ம. அந்த ஸ்டேஜ்ல தான் நான் போய் தரிசனம் பண்ண டைமும் இல்லை, அந்த ஸ்டேஜ்ல தான் போறேன். சோ உடலால தொண்டு செய்து ஓய்வடைந்தப்போ மனசாலையும் சோர்வா ரொம்ப பயத்தோட போறப்ப கூப்பிட்டு அனுப்பிச்சு தெய்வம் ஒரு நிகழ்ச்சியாதான் சக்தி இதை நான் நம்புறேன். அந்த சக்தியை கேட்டா அவங்கள்ட்ட இத்தனை வருஷமும் நான் வந்து வேணி சக்தி சொன்னாங்க வேணி சக்தி சொன்னாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். அன்னைக்குதான் அகத்து தம்பியோட கல்யாணத்துக்கு முத நாள் தான் இது தெரியுது. ஆனி அமாவாசை அன்னைக்கு அடுத்த நாள் தான் இது தெரியுது சக்தி. சோ வரப்போற ஆனி அமாவாசை நீங்க எல்லாம் அந்த மண்ணுல அவசியம் வாங்க. சித்தர்களும் தேவர்களும் கூடக்கூடிய அந்த இடத்துல அம்மாவுடைய அருட்காட்சி திருக்காட்சி கிடைக்கக்கூடிய அந்த திருமண்ணுல அவசியம் நீங்க எல்லாரும் வந்து கலந்துகிட்டு அம்மாவோட அருளை பெறணும்னு அன்போட கேட்டுக்கிறோம் சக்தி. நிறைய அற்புதங்கள் அனுபவங்கள் அம்மாவுடைய மண்ணுல சாத்தியம். அம்மாவை நினைக்கிற ஆழமான நம்பிக்கையோட உண்மையான பக்தியோட நினைக்கிறவங்களுக்கு அம்மாவுடைய திருக்காட்சி என்னைக்கும் இருக்கு. அம்மாவுடைய தொண்டு செஞ்சுட்டு இருந்தா அம்மா ஓடோடி வராங்க, கண்ணீர் துடைக்க ஓடோடி வராங்க, அவங்களுக்கு தேவையானதை தரத்துக்கு ஓடோடி வராங்கன்றதுக்கு இந்த மாதிரியான அனுபவங்களே சாட்சி. பங்காரு அம்மாவால் நாமும் உயர்ந்து நம்மை சார்ந்த சமுதாயத்தையும் உயர்த்துவோம். நமக்கு அளிக்கப்பட்ட நமக்கு வழங்கப்பட்ட அந்த வாய்ப்பை, கொடுக்கின்ற வாய்ப்பையும் கிடைக்கின்ற வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள் மகனே மகளேன்னு அம்மா சொல்லியிருக்க அருள்வாக்குப்படி நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த பிறவின்ற அந்த ஒரு வாய்ப்பை இந்த பங்காரம்மாவின் திரு தொண்டுகளுக்காகவே அர்ப்பணித்து அவளின் திருநாமத்திற்காகவே நமது வாழ்வினை அன்றாடம் கரைத்து வாழ்வோம்.